வணக்கம், arasiyal VIP channel. நைட்லேருந்து மழை பெய்யல, இப்போ தான் மழை ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ தான் லைட்டாக தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு. நம்ம காசி தேட்டர் ஆத்துப்பாலத்தில் இருக்கோம். செம்பரம்பாக்கத்துலேருந்து 1000 கன அடி தண்ணி திறந்து விட்ருக்காங்கன்னு சொன்னாங்க. அதை பார்க்கலாம், அதை ஒரு பதிவு போடலாம், அதோட சூழ்நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு பார்த்தேன். 1000 கன அடி தண்ணி தான் திறந்து விட்ருக்காங்க. காரணம் என்னென்னா, நேற்று நம்ம அந்த பாக்ஸ் மாதிரி பார்த்தோம் பாருங்கள், அந்த அளவு கீழே தான் போயிட்டுருக்கு. ஆல்ரெடி இதில் 5000 கன அடி தண்ணி மழைநீர் போயிட்டுருக்கு. அது எதனா இந்த மாதிரி ரெகுலராக நம்ம பல வருடங்களாக நம்ம இந்த பதிவை நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம். இதே இடத்துல இருந்து நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அதனால தான் இந்த சரியாக நான் சொல்கிறேன். ஆல்ரெடி நம்ம போயிட்டுருக்கு. இந்த ரெண்டு தூணம் பாருங்கள், அந்த நடுவில் இருக்க தூணை பாருங்கள், தண்ணி வந்து இங்கே பாருங்கள், அது எட்ஜு வந்து வந்துடுச்சு. ஆல்ரெடி இந்த மழைநீர் வந்து இதில் 5000 கனஅடி போயிட்டுருக்கு, அதுக்கு மேலே தான் போயிட்டுருக்கு. இப்போது அரசு வந்து 1000 கனஅடி தண்ணி திறந்துருக்காங்கன்றாங்க. ஏன்னா அதிகமாகிடுச்சு செம்பரம்பாக்கத்தில் எல்லா ஏரியும் பொதுவாகவே தண்ணி ரொம்பினதுனால அதிகமாகிடுச்சு. அதனால் எல்லா பக்கத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விட்றாங்க. இது அந்த நமக்கு தேவை அந்த கார்னர் அந்த இதுதான் நான் சொல்ல வரேன். இதோ பாருங்கள், இந்த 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 பில்லர் தான் சொல்கிறேன். எனக்கு ஒரு கணக்கு வரும். அதில் வந்து 1000 கனஅடி தான் அரசு இப்போ திறந்து விட்டுருக்காங்க. ஆனால் இதில் ஒன்று ஸ்பெஷல் என்னென்னா, வெங்காய தாமரை கிடையாதுங்க. எங்கே பார்த்தாலும் இந்த வெங்காய தாமரையை அடைச்சிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது தண்ணி இந்த இடம்லாம் பாருங்கள், அந்த பக்கம் ஈக்காடு தாங்கல்லேருந்து வர தண்ணி அது. இந்த பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காசி தேட்டர், அந்த நெசப்பாக்கம், பாரதிதாசன் காலனி, விருகம்பாக்கம், அந்த பக்கத்துலேருந்து வர தண்ணி தான் இது. ஆனால் இது வந்து ஒரே ஈவனாக வாட்டமாக இருக்கிறதுனால தண்ணி அங்கேருந்து வர தண்ணி அவ்வளோவா டக்குன்னு ஈர்ப்பு சக்தி குறைவு தான். அடுத்து ஒரு முக்கியமான இடத்துலேருந்து பார்க்கலாம் வாங்க. நம்ம ஹெலிகாப்டர் ஷாட்லேருந்து பார்க்குறோம். ஆக்சுவலாக ஒரு வீட்டு மொட்டை மாடி, அதுலேருந்து இந்த பதிவை பார்க்குறோம். அடையார் ஆற்று பாலம் எப்படி தண்ணி போயிட்டுருக்கு என்ன ஏதுன்றது ஒரு லாங் ஷாட்டு ஒன்று காமிக்கலாமேன்னு ஒரு நண்பர் வீட்டுக்கு அடிக்கடி இந்த பக்கத்தில் தான் வருவேன். நம்ம கீழே இறங்கி கூட நான் சில நேரத்தில் எடுப்பேன். ஆனால் ரிஸ்க்கான இருக்கும், அதனால் கொஞ்சம் யோசிக்கிறது. அந்த பக்கம் பாருங்கள், வண்டியெல்லாம் ஓடுது, பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அடுத்து ஒரு முக்கியமான இடத்துக்கு போகலாம் வாங்க. மேலேருந்து எடுத்தோம், ஒரு இடத்த எடுத்தோம். இப்போ நம்ம வந்து ஆற்று கீழே அந்த பாலத்துக்கு கீழே நம்ம இருக்கோம். நான் சொன்ன மாதிரியே இந்த கட்டத்தை மேலே தாண்டினா 10,000 கனஅடி தண்ணிக்கு மேலே தான் போவோம். நம்ம பல அனுபவங்களை பட்டதுனால, இதை அடிக்கடி போட்டதுனால, பல வருடங்களாக போட்டதுனால எனக்கு கரெக்டாக தெரியும். இப்போ 1000 கனஅடி தண்ணி திறந்துருக்காங்க. இருந்தாலும் செம்பரம்பாக்கம் ஏரி வந்து ரொம்ப பெருசு, அதே கொள்ளளவு அதிகமானதுனால அரசு வந்து இப்போது 1000 கனஅடி தண்ணி திறந்துருக்காங்க. ஆனால் போக போக இன்னும் அதிகமாக தான் திறக்கிறதுக்கான வாய்ப்பு. ஏன்னா நம்ம ஏரியும் பாதுகாப்பாக இருக்கணும், மக்களும் பாதுகாப்பாக இருக்கணும். இதே இந்த ஆற்று ஓரத்தில் இருக்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சேஃபாக இருங்க, ஏன்னா பாதுகாப்பாக இருங்க. அதுக்காக தான் சென்னை மாநகராட்சி ஊழியர்கள் வந்து இங்கே அவங்க பணி பாருங்கள், எல்லாம் அவங்க ஊழியர்கள் தான்.
கார்ப்பரேஷன் ஊழியர்கள் தான். அவங்க சேஃபாக இந்த பக்கத்தில் வந்து பாதுகாப்பாக நிற்கிறாங்க. ஏன்னா தண்ணி எந்த அளவுக்கு ஏறும், மக்களை பாதுகாக்கலாம். ரெண்டாவது தொலைக்காட்சி, ரேடியோ தான் யாரும் கேட்குறதே கிடையாது. இப்போ தொலைக்காட்சியை தான் பார்க்குறீங்க. அதனால் அதில் வந்து உங்களுக்கான அறிவிப்புகள் வரும், அரசு அறிவிப்புகள் வரும். அதனால் சேஃபாக பாதுகாப்பாக இருங்க. இப்போ நான் நிற்கிற இடம் கூட ரிஸ்க்கு தாங்க. கொஞ்சம் ஒரு இழுத்துதுன்னா உள்ளே அந்த மண் சரிஞ்சிரும். இருந்தாலும் சேஃபாக பாதுகாப்பாக இருங்க. ரெட் அலார்ட் காந்தி arasiyal VIP channel. வணக்கம்.